ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமாவளி திரிகுணாத்மிகா.
त्रिवर्गदात्री सुभगा त्रयम्बका त्रिगुणात्मिका।
த்ரீன மூணுன்னு அர்த்தம். ஆத்மிகா அதுவாக இருக்கிறவள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். குணம் அப்படின்னா பண்பு, இயல்பு அப்படின்னு அர்த்தம். இந்த சா சாஸ்திரங்கள்ல எல்லாம் என்ன பிரச்சனைனா, ஒரே சொல் வெவ்வேறு சூழல்ல வெவ்வேறு பொருளை கொடுக்கும். இப்போ குணம்னா என்னன்னா, சிற்ப சாஸ்திரத்தை நூலுன்னு சொல்லுவாள். கல் எடுக்கும்போது கருங்கல்ல எடுத்து அதை கட் பண்ணி வேலை செய்யறதுக்கு அதில் அடிக்கிறதுக்கு நூல் போடும். மனிதர்களை எடுத்துனா அவன் ஒரு கோபக்காரன், அவன் தங்கமான மனுஷன் அப்படி குணத்தை சொல். அதே குணகா ஆத் குணகான்னு சொல்கிறது வடமொழி இலக்கணம். ஆ ஏ ஓ இது மாதிரி எழுத்துக்கள்லாம் குணம்னு சொல். அப்போ இந்த குணத்துக்கு ஒவ்வொரு சாஸ்திரம் ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறது. அந்த மாதிரி இந்த லலிதா சகஸ்ரநாம வழிபாட்டு சாஸ்திரம் திரிகுணாத்மிகா அப்படிங்கிற குணத்துக்கு இப்போ இந்த சொல்ல இந்த இடத்துல சொல்லப்படுற குணத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவாமி வந்து ராஜசமாகவும் தாமசமாகவும் சாத்வீகமாகவும் மாறும். நம்மளுடைய ராஜச குணம், தாமச குணம், சாத்வீக குணத்துக்கு அது காரணமாக இருக்கும். நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலேன்னு வச்சுங்களேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே கொஞ்சம் ஒரு டல்லாகும், ஒரு மாதிரி பண்பு குறைஞ்சுட்டே வரும். அதுக்கு பேர் தமசுன்னு பேர். அந்த இயக்கம் குறைஞ்சி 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 ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலம்புற ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அந்த தமசனுடைய உச்சக்கட்ட நிலையை எல்லா மனிதர்களும் அடங்கும் அடைவா. இரவு வந்துருச்சுன்னா ஒரு மாதிரி மந்தத்தன்மை வரும், அவர்களுடைய செயல்பாடுகள் சுருங்கும். அந்த செயல்பாடு சுருங்கி அவள் உறக்கத்தை மேற்கொள்வார். எப்படா அப்படியே ஓரமாக ஒதுங்கும், அப்படியே தூங்கும், அப்படியே அந்த பண்பு. அதே விடியல் வருதுன்னு வச்சுங்களேன், அப்படியே காலம்புற இந்த தூங்கி இருந்தும் மெல்ல எழுந்திருக்க ஆரம்பிச்சிடும். வேதத்தில் உஷசூக்தம்னு தனியாக இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாமச குணம் மாறி அப்படியே ராஜச குணம் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எழுந்திருக்க ஆரம்பிக்கும். அப்போ எல்லாரும் படபடன்னு அவாவா வேலையை செய்வா, ப பறவைகள் அதோட வேலையை செய்யும், மரம்லாம் அசைய ஆரம்பிக்கும், அப்படியே காற்று அப்படியே அப்படியே பரபரப்பாக இருக்கும். இப்போ மந்தத்தன்மை நீங்கி ஒரு சுறுசுறுப்பு தன்மையை தரும். அதான் ராஜசம் வேலை. அதுவும் இப்போ ப்ரைம் டைம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிற அளவு இல்லையோ, அந்த மாதிரி ஒரு பரபரப்பான நேரம். காலம்புற ஆஃபீஸ் போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே எட்டு மணிக்கெல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அந்த அதுவும் எட்டு டு பத்து இருக்கே அந்த காலை வேலை நேரம். ஆஃபீஸுக்கு போகணும், சமைக்கணும், மற்ற நம்ம சரீரத்துக்கு பண்ணிக்க வேண்டிய அந்த விஷயம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயம் எடுத்து வச்சுக்கிறது, அது மாதிரி அப்படியே க பரபரப்பாக இருக்கும். அந்த அந்த பரபரப்பான குணத்தை தான் ராஜசம்னு சொல்கிறோம். அப்போ டல் அடிக்கிறத அப்படியே ஒடுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வரா மாதிரி சோம்பேறித்தனமாகி அப்படியே தூக்க நிலைக்கு தான் தாமசம்னு சொல்கிறோம். இது வந்து அப்படி இல்லை, முழிச்சுன்னு அப்படியே பரபரப்பாக இருப்போம், அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறும், பரபரப்பாக இருப்போம். ஆனால் இந்த மத்தியான வேலை அப்படியே கொஞ்சம் அப்படி நல்ல வேகமாக அதி விரைவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லும் இல்லாமல் தூக்கமும் இல்லாமல் நடுப்புற ஒரு குணமாக இருப்போம். அதுக்கு வேறு சத்வம், சத்வம் ரஜஸ்தமஸ். இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக மாத்திரம்தான் இந்த விளக்கம் சொல்கிறேன். இந்த சொல்லுக்கு இந்த பொருளா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுவதுமாக இந்த எட்டு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிட முடியாது, அதுக்காக சொல்கிறேன். அப்போ சுறுசுறுப்பு மந்தம் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு குணம், அந்த குணம் இதுதான் சத்துவம் ரஜஸ்தமஸ். இது வந்து இயல்பாகவே காலத்தினால நமக்கு தானாகவே வரும். ராத்திரியானா தூக்கம் தானாக வரும், பகலானா தானாக விழிப்பு வரும். வெயில் ஏறுற வரைக்கும் சுறுசுறுப்பாக இருப்போம், அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படியும் அப்படியும் இல்லாமல் தூக்கமும் வராது, செயல்பாடும் இல்லாமல் அந்த சாத்விக குணம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதில் கருத்து வேறுபாடுகள்லாம் நிறையா இருக்குது. இந்த குணம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா காலம்தான் அந்த குணத்தை நமக்கு கொண்டு வருது.
நம்மளுடைய வயது சார்ந்து அந்த பண்பு அமையும். அதனால் மூன்று விதமான இந்த குணத்துக்கும் இந்த குணம் வடிவாக அம்பாள் இருக்கா அப்படிங்கிறது தான் lalitha sahasranamam சொல்கிறோம். இந்த மூன்று குணங்களுக்குமே காரணம் அவள் தான். சுறுசுறுப்பாக இருந்தாலும் அவள் தான் காரணம், தூக்கத்துக்கும் அவள் தான் காரணம். ஒரு ஞான மார்க்கமாக எல்லாத்தையும் முடிவு பண்ணி இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு பண்போடு இருக்கிறதுக்கும் அவள் தான் காரணம் அப்படி. அதுதான் திரிகுணாத்மிகான்னு சொல்கிறோம். ஆனால் உபாசனை என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு சுவாமியை ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ பஞ்சதசாட்சரி ஜெபம் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அதுக்கு மாத்திரம் பத்து தேவதை இருக்குது, பத்து விதமான தியான முறைகள் இருக்குது. அந்த தியான முறையில் என்ன பண்ணியிருக்கா தாந்திரிக சாஸ்திரத்தில், ஒரு சாமியை வந்து சாத்விக குணமாக வச்சோம் தியானம் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அதுக்கு உண்டான உணவு, அதுக்கு உண்டான வஸ்திரம், அதுக்கு உண்டான எந்திர மாற்றம், அது மாதிரி மந்திரத்தில் சொல்லக்கூடிய மாற்றம், இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கா. அது மாதிரி பண்ணினா சுவாமி சாத்விக குணத்தில் இருக்கும். அப்படி சாத்விக குணத்தில் இருந்தால் அது ஞானத்தை உபதேசம் பண்ணும். சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவதையும். அதே பார்த்திங்கன்னா ராஜச குணமாகவும் ஒரே தேவதை மாறும் உபாசனையிலேயே, அதே மந்திரத்தில் அதுக்கு தகுந்த நிறம், அதுக்கு தகுந்த காலம், இடம், தசை எல்லாம் சொல்லியிருப்பான். அந்த வடிவம் அந்த பத்து உருவத்தில். அப்போ என்ன பண்ணோம்னா சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த விஷயத்தை சொன்னாலும் உடனே சித்தி பண்ணி கொடுக்கும், விரைவாக அதை செயல்படுத்த முயற்சி பண்ணும். தாமச குணம் அப்படிங்கிறது அப்படியே நிறுத்தும் எதிரியினுடைய பயன்பாட்டையோ விஷயம். இது மாதிரி இறைவிக்கு ஒரு சில உருவங்களை அமைத்து தியானம் பண்ணுவார். அது அபிராமிபட்டர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிகப்பாகவே இருக்கும். இது ராஜச வடிவத்துக்கு எடுத்தோடனே அப்படி தான் தியானம் பண்ணுறார் அபிராமி பட்டர் அம்பாளை வரவழைக்கிறதுக்கு. அவரே இன்னொரு இடத்துல சொல்லுவார், பார்க்கும் திசை தோறும் பச்சை வண்ணம்னு சொல்லுவார். பச்சை பச்சைன்னு இருக்கும் அம்பாளை அப்படியே தியானம் பண்ணுறது. இடப்பாகம் கலந்த பொண்ணே அப்படின்னு அப்படியே வெறும் மஞ்சள் நிறமாகவே தியானம், ஒளி செம்மை அது மாதிரியே தியானம் பண்ணுறது. அது மாதிரி வரணும் இந்த குணத்துக்கு. அந்த மாதிரி மாற்றி தியானம் பண்ணுறது. இப்போ தேவதையாக சொல்லணும் அப்படின்னா இப்போ காமாட்சின்னு வச்சுங்களேன், அது வந்து சத்துவ குணம் உடையது. காளி அப்படின்னா ராஜச குணம் உடையது. இந்த காட்டேரி அந்த மாதிரி கிராம தேவதை எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் தாமச குணம் உடையது. அந்த இது எல்லாமே அம்பாள் தான். அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணும்போது அந்த வேலை நடக்கும். இப்போ எதிரி வந்து பிரயோகம் பண்ணுறான் நம்ம பேரில், மந்திரத்தாலேயே அடிச்சுட்டு இருக்கான் அந்த காலத்துல எல்லாம். அந்த மாதிரி பிரயோகம் பண்ணுறதை நிறுத்தணும்னா தாமசமான குணங்களை உடைய தேவதைகளை உபாசனை பண்ணணும். அப்படி நிறுத்தும் அந்த மந்திரத்தை.
இப்போ உடனடியாக வேலை செய்யணும் அப்படின்னா, நினச்சது உடனே நடக்கணும் அப்படின்னா கிரியாசக்தி கை அதிகமாக இருக்கக்கூடிய தியானம். சிற்பம் வந்து கை அதிகமாக போடும், கிரியாசக்தி உள்ளது. ராஜச குணம் உடைய தேவதை. பதினெட்டு கை துர்க்க, எட்டு கை துர்க்க, நாலு கை துர்க்கைன்னு சாத்வீகமாக இருக்கலாம், ரெண்டே கையில் இருக்கும். அந்த மாதிரி எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய குணத்துக்கும் அம்பாள் தான் காரணமாக இருக்கா. அம்பாளை வந்து மாற்றி மாற்றி இந்த மூன்று குணங்கள் உடையவளாக நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா போகம், ஞானம், மோட்சம். இப்போ இந்த போகமாக வரக்கூடிய சுவாமி, போகத்துனா உலகியல் வாழ்வியல் எல்லாத்தையும் அடையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு மாதிரி தியானம். மூன்று குணமே அது காரணம். அம்பாளுடைய குணத்தை மாற்றி மாற்றி தியானம் பண்ணுறதுனால அழியாத குணக்குன்றே அப்படிம்பார் அபிராமி பட்டர். அப்போ அந்த மூன்று விதமான குணம் உடையவளா காலம்புற மத்தியானம் சாயந்தரம் உதிக்கின்ற சூரியன், உச்சி சூரியன், அஸ்தமிக்கின்ற சூரியன், அந்த மூணுத்துலேயும் மூணு தேவதையாக வரும். மூணு தேவதையாக தியானம் பண்ணியிருக்கா. அப்படி தியானம் பண்ணும்போது வெவ்வேறு பலனை அடைஞ்சிருக்கா. அந்த மாதிரி இப்போ நாம் ஒரே தேவதையை மந்திரங்களை மாற்றி பிரயோகம் பண்ணுறதுனால போகம், மோட்சம், காமியம் மூன்றையுமே அடையலாம். ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்காரு, தொடர்ந்து பஞ்சதசாட்சரி ஜெபம் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு விளைவுமே இல்லை, அப்படியே இருந்திருக்கு. அது வந்து ஒரு கல் வச்சு தியானம் பண்ணியிருக்காரு, ஒரு கல், அது வடிவம்லாம் இல்லாமல். அதுக்கப்புறம் அம்பாள் ஒரு சின்ன குழந்த மாதிரி வந்து காளி வடிவம் வச்சு தியானம் பண்ணுறா, நீ நினைக்கிறத நான் சாதிச்சு தரேன் அப்படின்னு சொன்னாலாம். அந்த குழந்தை வந்து சொல்லிட்டு அந்த உபாசகன்ட்ட. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வெறும் கல்லாக வச்சு அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காரு. அது அப்படியே நிர்குணமாக இருக்கக்கூடிய தியானத்தை பண்ணிட்டு வேகமாக செய்யணும்னா அது என்ன பண்ணும்? அதனால் அது அந்த வடிவத்தை எடுத்துக்கணும். அப்போ அந்த காளி வடிவம் கொடுத்து பூஜை பண்ணதுக்கப்புறம் அவர் பல சித்திகளை அடைந்தார் அப்படிங்கிறது நமக்கு செவி வழி வதியாக தெரிய வருது. அதனால் அம்பாளை வந்து நாம் எப்படி நினச்சி கும்பிடுறோமோ அந்த மாதிரி பலனை நமக்கு தருவா. பலன் கருதி மூன்று குணங்களை உடையவளாக அம்பாளை தியானம் பண்ணி காமியம், மோட்சம், ஞானம் எதை வேணாலும் அடையலாம். அதை அந்த சாஸ்திரத்தில் சொல்கிற முறைப்படி தியானித்து அந்த பயனை அடைய முயற்சிப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.